அக்கா அக்கா, இங்க பாருங்கக்கா. சொல்லுப்பா, என்ன விஷயம்? என்ன விஷயம் சொல்லு ஐலி. அக்கா அக்கா, எனக்கு பசிக்குதுக்கா. டைம் பார்த்தீங்களா? அப்படியா? டைம்ல என்ன இருக்கு? 3 மணி ஆகுது. அடடா. சரி, உனக்கு ஸ்நாக்ஸ் வேணுமா இப்போ? பசிக்குதா? ஆமாக்கா, பசிக்குதுக்கா. ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுதுக்கா. எனக்கு ஏதாவது வேணும் இப்போ. ஆமாக்கா, எனக்கும் வேணும், ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுது. அப்படியா? சரி, இருங்க, நம்ம ரெண்டு பேரும் அம்மா கிட்ட போய், நம்ம மூணு பேரும் அம்மா கிட்ட போய் கேட்கலாம். வாங்க, ஒன்றா போய் அம்மா கிட்ட கேட்கலாம், இதை ஸ்நாக்ஸ் செஞ்சு தாங்கன்னு. வாங்க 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 வாங்க, ஒன்றா வாங்க, ஒன்றா போய் அம்மா கிட்ட கேட்கலாம் வாங்க. ஏன் உக்காந்தே இருக்கிறீங்க? எழுங்க, மச மசன்னு இருக்காதீங்க. எழுங்க, சீக்கிரம் எழுங்க. வாங்க வாங்க வாங்க, அடி அடி.
என்ன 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 சத்தம்? என்ன மூணு பேரும் எங்கே வந்துங்கிறீங்க? என்ன விஷயம்? எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? என்ன அரசி, என்ன என்ன விஷயம் சொல்லு, எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க?
அம்மா அம்மா, எங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தாம்மா ப்ளீஸ்மா, பசிக்குது. அது ஐடி தங்கச்சிங்கெல்லாம் கேட்டாங்கம்மா, ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு தாம்மா. ஆமாம்மா.
அப்படியா, ஸ்நாக்ஸ் வேணுமா? என்ன ஸ்நாக்ஸ் செய்கிறது? என்ன ஸ்நாக்ஸ் செய்யலாம்? பிள்ளைங்க வந்து பிள்ளைகள் வந்து கேட்குறாங்க ஸ்நாக்ஸ் செஞ்சு தானே, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எதாவது செய்யணும். என்ன செய்யலாம்? என்ன செய்யறதுன்னு தெரியலையே. உங்களுக்கு எல்லாருக்கும் முறுக்கு பிடிக்குமா? நான் முறுக்கு செஞ்சு தரேன் உங்களுக்கு எல்லாருக்கும். சொல்லுங்கள், உங்களுக்கெல்லாம் முறுக்கு பிடிக்குமா?
ஆமாம், எனக்குலாம் முறுக்கு பிடிக்குமா ரொம்ப. எனக்கு ரொம்ப பிடிக்குமே முறுக்குன்னா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா ஆமா, எனக்கு முறுக்குன்னா ரொம்ப பிடிக்கும். ஆமா, எனக்கு முறுக்குன்னா ரொம்ப பிடிக்கும்.
ஆ சரி, அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு வந்து முறுக்கு சுட்டுட்டு வரேன். நீங்கள் எல்லாரும் வந்து சமத்த புள்ளியாக உக்காண்ட்ருங்க. நான் உங்களுக்காக போயிட்டு முறுக்கு சுட்டுட்டு வரேன். என்ன? சரி அரசி, நான் வரேன். சரி.
Jolly super, wow சூப்பரே, சூப்பர்ப்பா, ஜிம்லி பாப்பா, செம்மையா இருக்குதுல்ல?
இந்த முறுக்கு? இந்த முறுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. வாவ், எவ்வளவு சூப்பரா இருக்கு இந்த முறுக்கு.
பிள்ளைங்களா, எப்படி இருக்கு முறுக்கு? சாப்பிடுங்க. இன்னும் சாப்பிடாமே இருக்கீங்க, சாப்பிடுங்க. எல்லாம் உங்களுக்காக தான் செஞ்சது. அப்புறம் நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டு அங்கே போய் உக்காந்து விளையாடுங்க. ஓகே. அப்புறம் அரசி, நீ தான் வந்து தங்கச்சிங்களுக்கெல்லாம் ஊட்டி விடணும், புரியுதா? சரியா? என்ன அவங்க ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் இது மீட் பண்ணாலும் இறைக்காமல் சாப்பிட சொல்லித்தரணும் நீ தான், சரியா? அது அப்போ தான் ஒழுக்கம் சொல்லி கொடுக்கணும். ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். என்ன ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் வெல்லும் வம்பப்படும். புரிஞ்சதா? சரி, நான் கிளம்புறேன், பார்த்துக்கோங்க, சாப்பிடுங்க.
சூப்பர், ரொம்ப சூப்பரா இருக்கு. பெரிய முறுக்கு, சூப்பர் சூப்பர், முறுக்கு முறுக்கு, நறுக்கு நறுக்கு, முறுக்கு முறுக்கு. ரொம்ப டேஸ்டா இருக்குது முறுக்கு. அக்கா அக்கா, இங்க பாருங்க. சூப்பர். ஏய் சூப்பர்ப்பா. அக்கா, என் கையில பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கு.